சூர்யாவின் முந்தைய படமான கங்குவா பெரிய தோல்வியடைந்த நிலையில அவரது அடுத்த படங்கள் மீது தான் பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணியில ரெட்ரோ படத்தின் ஷூட்டிங்கும் முடிந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்துட்டு வருது. அடுத்து சூர்யாவின் 45வது படத்தை RJ Balaji இயக்கி வராரு. அந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடித்து வரும் காமெடி நடிகர் கோதண்டம் தற்போது அளித்திருக்கும் பேட்டியில் Surya 45 Shooting Spot-இல் RJ Balaji கோபமாகி ஷூட்டிங்கை திடீரென ரத்து செய்து விட்டதாக கூறியிருக்காரு. ஒரு நீதிமன்ற காட்சி எடுத்துக்கொண்டிருந்த போது RJ Balaji அதற்காக 1000 பேர் க்ரௌடாக நடிக்க வேண்டும் என கேட்டிருந்தாரா. ஆனால் படப்பிடிப்பு தொடங்கிய பிறகு அங்கு வெறும் 400 பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அதனால கோபமாகி ஷூட்டிங் பேக்கப் என சொல்லிவிட்டாராம். ஒவ்வொரு காட்சியையும் பர்ஃபெக்டாக எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் RJ Balaji சமரசம் செய்வதே கிடையாதான். ஒரு சேர் உடைந்து விட்டது, அடுத்த டேக் எடுக்கும்போது வேறு சேர் போட்டால் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். அதே போன்ற சேர் தான் வேண்டும் அப்படின்னு கண்டிப்புடன் சொல்வாராம். அப்படி தான் படத்தை எடுத்து வராரு என கோதண்டம் தெரிவிச்சிருக்காரு.